அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழ் தேசியத்தை பற்றி பல்வேறு கேள்விகளையும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் வச்சிருக்காரு. அதோடைய கேள்வி என்ன, அதற்கான பதில் என்ன அப்படின்றத தான் நம்ம முழுசா இந்த காணொலியில பார்க்க போறோம்.
வெறும் மொழி உணர்வும் இன உணர்வும் தமிழ் தேசியமாகாது. தமிழ் தேசியத்தின் உண்மை பகை எது என்பதை கண்டறிந்து அதற்கு எதிராக களமாடுவதுதான் தமிழ் தேசியத்தின் முதன்மையான தேவை.
அண்ணன் தொல் திருமாவளவன் அப்படி எழுப்பிய முதல் கேள்வி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சாதியத்திற்கு தீர்வு தேடாமல் தமிழ் தேசியத்திற்கு வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரியும், இன உணர்வு மொழி உணர்வு மட்டுமே தமிழ் தேசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் தேசியத்தின் பகையாளி யாரு அப்படின்னு கண்டறியக்கூடிய கோட்பாடு தான் தமிழ் தேசியம் அப்படின்னு மூணு கேள்விகளை அடுக்கடுக்கா வச்சிருக்காரு அண்ணன் தொல் திருமாவளவன். அவருக்கு பதிலளிக்க வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்கு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழ் தேசியத்தை பத்தி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாரு. அதுல மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன உணர்வும் மொழி உணர்வும் மட்டுமே வந்து தமிழ் தேசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அண்ணனுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஐயா MS Udayamoorthy அவர்கள் வந்து மனிதனை உருவாக்கும் குணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தமிழர்களுக்கு வந்து கூட்டு மனப்பான்மை, தொகுதி மனப்பான்மை, சமூக மனப்பான்மை கிடையவே கிடையாது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. ஏன் குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஊர்ல போயிட்டு அந்த தெருவில் போய் நின்றுட்டு இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து முட்டாள் அப்படின்னு சொன்னா யாருமே சண்டைக்கு வர மாட்டாங்க. ஆனா அந்த தெருவில் உள்ள ஒரு நபரை குறித்து ராமசாமி முட்டாள் அப்படின்னு சொன்னா அவன் சண்டைக்கு வருவான். ஏன்னா மனிதர்களிடையே, பொதுவாக தமிழர்களிடையே கூட்டு மனப்பான்மை, சமூக மனப்பான்மை, தொகுதி மனப்பான்மை சுத்தமாகவே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அது எடுத்துக்காட்டு ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழர்களுக்கு இலங்கையில மீன் பிடிக்க போனாங்கன்னா அங்க சுட்டு கொல்வாங்க, அதை பத்தி தமிழர்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க கூட்டா சேர மாட்டாங்க. அதுபோல கர்நாடகாக்காரங்க தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பயும் வந்து கூட்டு மனப்பான்மை வராது. ஆந்திராவில் மரக்கட்டையை வெட்ட போவாங்க, அப்பயும் தமிழர்களை சுட்டு கொல்வாங்க, அப்பயும் வந்து தமிழர்களுக்கு இந்த உணர்வு வராது அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு குறிப்பிட்டு ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழர்களுக்கு வந்து சாதிய, அதாவது சுயசாதியை பத்தி பேசினா உடனே கத்தியை தூக்கிட்டு வந்துருவாங்க, அது மட்டும்தான் தமிழர்களிடையே இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிடுறாரு. இப்போ அண்ணனுக்கு வந்து ஒரு கேள்வியை நம்ம விளக்குறோம். இன உணர்வும் மொழி உணர்வும் மட்டும்தான் தமிழ் தேசியம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஐயா சொன்னது போல தமிழர்களுக்கு வந்து கூட்டு மனப்பான்மையோ தொகுதி மனப்பான்மையோ சமூக மனப்பான்மையோ கிடையாது தான். ஆனா சுய சாதிக்கு ஒண்ணுன்னா ஒரு பிரச்சனைனா உடனே கத்தியை தூக்குவாங்க. ஆனா இந்த நேரத்தில் வந்து அண்ணனுக்கு வந்து நம்ம ஒரு கேள்வி, அவருடைய கேள்விக்கு பதிலளிக்கிற வேண்டிய நேரமா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுல என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன உணர்வும் மொழி உணர்வும் மட்டுமே தமிழ் தேசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. திராவிட கட்சிகள் வந்து தமிழர்களை வந்து இன உணர்வு மொழி உணர்வை விட சாதிய உணர்வு மத உணர்வை அதிகமாக ஊட்டி வச்சிருக்காங்க.
சாதிய உணர்வு மத உணர்வுலேருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் முதல்ல அவன் இன உணர்வுக்கே வருவான். அப்படி தமிழ் தேசியம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, மத உணர்வுல இருந்தும் சாதி உணர்வுல இருந்தும் திரை கவர்ச்சியில இருந்தும் ஒவ்வொருவனும் அடிமைப்பட்டு இருந்தான். அவனை மீட்டெடுத்து அரசியல் படுத்தி தமிழ் தேசியம்னா இதுதான், அரசியல்னா இதுதான் அப்படின்றத ஊட்டி வளர்த்து கொண்டு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து திருமாவளவன் அண்ணன் வந்து தமிழ் தேசியம்னா அம்பக்கு, தமிழ் தேசியம்னா பொய் அப்படின்னு சொன்னா எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
தமிழ் தேசியத்தின் எதிரி எது? தெலுங்கு தேசியமா, கன்னட தேசியமா, மலையாள தேசியமா, இந்திய தேசியமா? இந்திய தேசியம் ஒருபோதும் மொழிவழி தேசியத்தை ஏற்காது.
அண்ணன் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தமிழ் தேசியம் அப்படின்னா சனாதனத்துக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த தமிழ் தேசியம் சனாதனத்துக்கு ஆதரவாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாரு. உண்மையான சனாதனம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அண்ணா திராவிடத்துல நீங்க இருக்கிற திராவிடத்துல தானே உண்மையான சனாதனமே இருக்கு. அது எப்படி அப்படின்றத நான் சொல்றேன். அண்ணா, உங்களை வந்து எல்லா தொகுதிகளுக்கும் வந்து தேர்தலுக்கு முதல்ல பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு போறாங்களா? முதல்ல
வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு தமிழ் தேசியம் ஆகாது. தமிழ் தேசியத்தின் பகை, உண்மை பகை எது என்பதை கண்டறியக்கூடிய கோட்பாட்டு புரிதல் தான் உண்மையான தமிழ் தேசியத்திற்கு வழிவகுக்கும். சனாதன எதிர்ப்பில் தான் தமிழ் தேசியம் அடங்கி இருக்கிறது. சமத்துவ அரசியலில் தான் தமிழ் தேசியம் அடங்கி இருக்கிறது.
தமிழ் தேசியம் சொன்னாலே அண்ணனுக்கு வந்து என்னதான் ஆகுது அப்படின்னு சொல்லி தெரில. தமிழ் தேசியம்னாலே அம்பக்குங்கிறாரு, பொய்யுங்கிறாரு, புரட்டுங்கிறாரு, உருட்டு அப்படிங்கிறாரு. ஆனா இதே தமிழ்நாட்டில் தெலுங்கு தேச கட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதை பத்தி என்னைக்காவது வாய் திறந்திருக்காரா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அது இல்லவே இல்லை. அது பேசவும் மாட்டார் அண்ணன். ஏன்னா அண்ணன் சொல்றாரு, தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னாலே அது சனாதனத்துக்கு எதிரானது அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஆனா இப்ப இருக்கிற தமிழ் தேசியம் சனாதனத்துக்கு ஆதரவா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. ஆனா உண்மையாகவே சனாதனம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அது திராவிடத்துல தான் இருக்கு. திராவிடம் தான் அதற்கு மிகப்பெரிய கைகூலி. எப்படி அப்படி சொல்ற தம்பி அப்படின்னு சொல்லி என்ன கேட்டீங்கன்னா, தேர்தல் பிரச்சாரங்கள்ல கொடிகள் கட்டியிருக்காங்க. அதாவது அனைத்து கொடியும் இருக்கு. விசிகா கொடி இருக்கு, திமுக கொடி இருக்கு, கம்யூனிஸ்ட் கொடி இருக்கு, அனைத்து இதர கட்சிகள் கொடியும் இருக்கு. ஆனா அதுல குறிப்பா வந்து விசிகா கொடியை மட்டும் ஏன் கட் பண்ணாங்கன்னா அது என்னைக்காவது நீங்க கேட்டிருக்கீங்களா? அப்போ திமுகவில் சனாதனம் இருக்கா? அதே மாதிரி அண்ணன் வந்து பொது தொகுதி கேட்டாரு. அப்போ என்ன சொல்லியிருந்தாரு தெரியுமா? முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்கள் நீங்கெல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாரு. அதையும் வந்து உங்க கட்சியை சார்ந்த வன்னியரசு அவர்கள் வந்து நியூஸ் 7 பேட்டியில வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா திரும்ப அது கேட்கும்பொழுது நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்றதையும் அவர் மறுத்திருந்தாரு. அப்படிப்பட்ட சனாதன கட்சியில நீங்க இருந்துகிட்டு தமிழ் தேசியனாலே சனாதனத்துக்கு ஆதரவானது தான் அப்படின்னு சொல்றீங்களே, அது கொஞ்சமாவது நியாயமா இருக்கான்னா? அது மட்டும் இல்ல, இதே திராவிட மாடல் ஆட்சி, அதாவது சமூக நீதி ஆட்சியில வேங்கை வயல் என்ற கிராமத்துல குடிக்கிற நீர்ல வந்து மலத்தை கலந்தாங்க. அந்த மலத்தை கலந்தவங்கள உண்மையான குற்றவாளிகள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா கிடையவே கிடையாது. ஆனா அந்த இடத்துக்கு வந்து அண்ணன் வந்து இன்றைய அளவும் வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறாரா, ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை அப்படியே மறந்துட்டாரு. அது மட்டும் இல்லை, ஒரு தாழ்த்தப்பட்டவனை ஒரு கோயிலுக்குள்ள விடாம திமுகவுடைய கவுன்சிலர், நீ எல்லாம் கோயிலுக்குள்ள போலாமா, உனக்கு கோயிலுக்குள்ள போகிறதுக்கு என்ன தகுதி இருக்கு, அவனோட சாதியை சொல்லி கொச்சையா பேசியிருந்தாரு. அண்ணன் திமுகவில் தானே இருக்காரு, என்னைக்காவது ஏன் அப்படி பேசுனீங்க, என்னுடைய சமூகத்தை சார்ந்தவனை ஏன் அப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்களா? உங்க கட்சியிலே கூட சனாதனம் இருக்குன்னா, ஒரு பெண் வந்து ஒரு நாள் மேடையில் பேசும்பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இங்க எங்க கட்சியிலே சனாதனம் இருக்கு, பெண்ணுன்றதுனால என்னை இழிவா பேசுறாங்க, கொச்சையா பேசுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணே வாக்குமூலம் கொடுத்தாங்க. அப்போ உடனே வந்து பக்கத்துல இருந்தவங்களாம் மைக் ஆஃப் பண்ணாங்க. அதுவும் சனாதனம் தான். ஆனா அண்ணன் என்ன சொல்றாரு, தமிழ் தேசியம் மட்டும்தான் சனாதனத்துக்கு ஆதரவானது அப்படின்னு சொல்றாரு. அது ஏன் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, இன்றைய அளவு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பழனி கோயில்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்துக்களை தவிர வேற எந்த மதத்தினரும் வந்து அந்த கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதகையை வச்சிருக்காங்க. அது எப்பேற்பட்ட சனாதனம் அப்படின்றது அண்ணனுக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்படியெல்லாம் நடக்கிறத பத்திலாம் அண்ணன் பேச மாட்டாரு. ஆனா தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டா சனாதானம், அம்பக்கு, பொய், பொருட்டு அப்படிலாம் பேசுவார். 50-60 ஆண்டு காலமாக சாதி வெறியிலும் மத வெறியிலையும் சினிமா மோகத்திலையும் இருந்த இளைஞர்களை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் தேசியம்னா என்ன, அரசியல்னா என்ன அப்படின்னு ஒரு இன உணர்வை ஊட்டி, மொழி உணர்வை ஊட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க செஞ்சா இப்போதான் வந்து அண்ணன் என்ன செய்யறாரு அப்படின்னா, தமிழ் தேசியம்னாலே பொய் அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக ஆகுது சுதந்திரம் கிடைச்சி. இன்றைய அளவும் வந்து இந்த திராவிட ஆட்சிகள் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் சாதியை ஒழிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லை. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தமிழ் தேசிய மேடைகளில் இரண்டு பேர், இரண்டு சாதிகளுமே ஒன்றாக நிற்கிறாங்க. ஆனால் இன்றைய அளவும் வந்து சாதிய ரீதியாக பிரிஞ்சிருந்தவர்களை ஒன்று சேர்த்தது உண்மையாகவே இந்த தமிழ் தேசியம் தான். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, தமிழ் தேசியனாலே சாதி தான், தமிழ் தேசியனாலே உருட்டு தான், தமிழ் தேசியனாலே பொருட்டு தான் அப்படின்னு பல்வேறு கட்டுக்கதைகளை அண்ணன் கட்டுறாரு. இப்பதான் மத உணர்வுல இருந்தும் சாதிய உணர்வுல இருந்தும் இளைஞர்கள் வந்து ஒன்னாவே ஆகுறாங்க. அதுக்குள்ளவே வந்து தமிழ் தேசியத்தை பத்தி இப்படி தவறாக பேசினீங்கன்னா எப்படி வந்து ஒரு உண்மையான அரசியலை மீட்டெடுக்க முடியும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா குரங்கு, ஒரு ஆடு இல்லை மாடு, இந்த காக்கா, இந்த கூட்டத்தை பாருங்க, அது எவ்வளோ ஒத்துமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு காக்கா யாராவது அடிச்சு கொண்டுட்டா ஒட்டுமொத்த காக்காவும் ஒன்றா சேர்ந்து அழுகிறத நம்ம பார்க்குறோம். ஒரு குரங்கு ஒன்று செத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அந்த குரங்கு கூட்டமே ஒன்றா சேர்ந்து அதுக்கு அழுகும். ஒரு ஆட்டை கொண்டு போய் தனியாக விட்டோம்னா அந்த ஆடு வந்து அந்த ஆட்டோட தான் திரும்ப சேருது. ஒரு மாட்டை கொண்டு போய் தனியாக விட்டோம்னா அந்த மாடும் வந்து ஒரு மாட்டோட தான் சேருது. அது ஐந்தறிவு நான்கறிவு படித்த ஜீவன்களே வந்து ஒன்றா இனத்தோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது ஆறறிவு படித்த ஒரு மனிதன் வந்து ஏன் சாதியாலையும் மதத்தாலையும் இப்படி பிரிஞ்சு போய் கடந்து தமிழர்களை ஒன்று சேர்க்க முடியாத அளவுக்கு நம்ம இருக்கிறோம். நம்மளை சுற்றி என்ன அரசியல் நடக்குது அப்படின்றது கூட நமக்கு தெரியாத அளவுக்கு மது போதையும் ஊட்டி இந்த சாதி மத மது போதைகள்லாம் நம்மளை ஊட்டி வந்து ஒரு அரசியல் படுத்தாமலே இருக்கிறாங்க. அதை மீட்டெடுத்து செய்ததான் இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த நேரத்தில் வந்து அது தவறு, அது அம்பக்கு பொய்ன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு தெரியல. கடைசியாக அண்ணனுக்கு ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழ் தேசியம் என்னாலே சாதியாலையும் மதத்தாலையும் பிரிக்கிறதுல தமிழ் தேசியம் தமிழருக்கான உரிமைகளை பேசுறது, தமிழர் மீட்சி, தமிழர் எழுச்சி, தமிழர் நாகரிகம், தமிழருடைய பண்பாடு பழக்க வழக்கங்களை மீட்டெடுக்கிறது தான் தமிழ் தேசியம். தமிழர்களின் ஒற்றை அரசியல் நம்பிக்கை தான் தமிழ் தேசியம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.